Hello friends, welcome to King Krish சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் கடையில் வாங்குகிற பாமாயிலில் நிறைய பேர் அது வந்து கொழுப்பு நிறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த பாமாயில் நல்லா சத்தான பாமாயில் தான். இதுக்கு ஒரு பக்குவம் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுற விதமாக யூஸ் பண்ணோன்னா இது நமக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த பாமாயிலில் பித்தத்தை சேர்க்கக்கூடிய தன்மை இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இது விலை கம்மியாக வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கறனால நிறைய பேரோட எண்ணம் எப்படி இருக்கும்னா, விலை கம்மியாக இருந்தாலே அந்த அந்த பொருள் வந்து தரம் இல்லாததாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன் நான் கூட அப்படி நினச்சிருக்கேன். ஆனால் இந்த பொருளை வாதம், பித்தம், கபம்னு சொல்லி மூணு இது நம்ம உடம்புல இருக்கும். பித்தம், அந்த பித்தத்தை வந்து இந்த ஆயில் யூஸ் பண்ணுறதுனால பித்தம் அதிகமாகும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த பித்தத்தை நம்ம எப்படி கம்மி பண்ணலான்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த ஆயிலில் நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இதில் கொஞ்சம் புளி, ஒரு ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்குள்ள புளியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து அதை நல்லா உருண்டை பிடிச்சி கொஞ்சம் இஞ்சியையும் தட்டி உள்ளே போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு நம்ம அந்த புளியையும் இஞ்சியையும் எடுத்து நம்ம வெளியே போட்டுடணும். அப்படி போட்டோன்னா அதில் உள்ள அந்த பித்தத்தன்மை எல்லாம் அந்த புளியிலையும் இஞ்சிலையும் நமக்கு வெளியே போயிடும். அதை நம்ம தூக்கி தூர போட்டுட்டு நம்ம இந்த ஆயிலை பயப்படாமல் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி இதை பதப்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த நெல்லிக்காய் சைஸுள்ள புளியை நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த புளிக்குள்ளே உப்பை வச்சு இதை நல்லா ஒரு ஒரு உருண்டை பிடிச்சிட்டு இதை நல்லா வடை மாதிரி தட்டி இப்போ நம்ம வந்து ஆயில்குள்ளே நம்ம போட போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் நம்ம உப்பு சேர்த்துட்டோம். இதை நல்லா ஒரு உருண்டை பிடிச்சிட்டு நம்ம வடை மாதிரி தட்டி நம்ம இப்போ ஆயில்குள்ளே சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த உப்புலாம் உள்ளே போகிற மாதிரி நல்லா உருட்டிட்டோம் நம்ம. இப்போ இதை நம்ம வடை மாதிரி தட்டி நம்ம ஆயிலில் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சியை நல்லா தட்டிட்டு நம்ம அதையும் ஆயிலில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தை நம்ம வச்சிட்டோம். இப்போ இதில் ஆயிலை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் பாருங்கள், நெய் மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த பித்தத்தை சேர்க்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குது. இதை நம்ம இப்போ நல்லா காய்ச்சிட்டு நம்ம அந்த பொருட்களெல்லாம் சேர்த்துடலாம்.
செம்ம டயர்டாக இருக்கு. முடியல.
இப்போ பாருங்கள், இந்த ஆயில் வந்து கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த இஞ்சியையும் புளியையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு நம்ம இப்போ புளியை சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம். இது நல்லா நமக்கு பொரிஞ்சு வரட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட புளி இஞ்சிலாம் நல்லா வெந்து கரிஞ்சி மேலே வந்துட்டு இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் உள்ள பித்தம் எல்லாம் சத்தம் இல்லாமல் நம்ம வெளியே துரத்திட்டோம். இனிமேல் நீங்கள் தாராளமாக பயம் இல்லாமல் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது இதில் இருக்கிற அந்த இஞ்சியையும் புளியையும் நம்ம எடுத்து வெளியே போட்டுடணும். இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதை நம்ம தூக்கி தூர போட்டுடலாம். போட்டுட்டு இந்த ஆயிலை நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சுட்டு வடிகட்டிட்டு ஒரு ஆயில் கண்டெய்னரில் யூஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you for வாட்சிங்.